உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பார்க்குறேங்கிறாங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் வெறும் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அதை கிழிச்சி ஏதாவது ப்ரைஸ் எடுப்போம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி இந்த பாக்ஸில் இப்படி வருது. 5 ரூபா தான் பாக்ஸு. ஆனால் எனக்கும் இது ரொம்ப நாளாக இப்படி வாங்கி இந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்க ஆசை. இந்த மாதிரி யாராவது சின்ன பிள்ளைங்க விளாடுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் பிரித்து பார்க்கணுன்னு ஆசை இருக்கா? ஆசை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம் மக்களே, வாங்க வாங்க. இந்த 5 ரூபாய்க்கு என்ன தான் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு பேக்கிங்கு நல்லா இருக்குது. இந்த டப்பாக்கே 2 ரூபா வந்துடும். இல்லை என்ன இருக்குது? பிபி அத்தி பிபி விசில் இருக்குது. அத்தி விசில் அடிக்குது. இது நல்லாத்தே இருக்குது. ஃபுல்லாக விசிலாக வந்திருக்கு மக்களே. எனக்கு விசில் கிடச்சிருக்கு. அது ஒன்றுக்கு 3 விசில். நல்லா தான் இருக்குது. 5 ரூபாய்க்கு பரவாயில்லங்கோ. அடுத்த கிஃப்ட் பார்ப்போமா? இது 5 ரூபா தான். இந்த பாக்ஸுமே 5 ரூபா தான். இதில் என்ன கிடச்சிருக்கு? காரு. ஆஹா, ஒரு ஷார்ப்னர் இருக்குது. அப்புறம் இது நல்லா தான் இருக்குது. முயல் குட்டி இருக்குது. அப்புறம் குட்டி கார் ஒன்று இருக்குது. நல்லா இருக்கு. பரவாயில்ல. 5 ரூபாய்க்கு கிஃப்ட்டு சூப்பர் தான் இருக்குது. நல்லா இருக்குப்பா. யூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸு கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி பார்க்கறதுக்கு பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you. Video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஷார்ப்பனரு இது எப்படி யூஸ் ஆகுமான்னு தான் தெரியல, பார்ப்போம். ஆனால் எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த முயல்குட்டி ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாய் மக்களே.